ஒரு காட்டில் பறவைகள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. அப்போது மழைக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன் எல்லா பறவைகளும் தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை சேர்த்து வைத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் இரண்டு காகங்கள் மட்டும் உணவுகள் தேடாமல் சோம்பேறியாக இருந்தனர். இந்த காகங்கள் மற்ற பறவைகளின் உணவுகளை திருடிக் கொண்டு வந்து சாப்பிடுவது இவர்கள் பழக்கம். ஆனால் இப்போது இந்த மழைக்காலத்தில் இவர்கள் எங்கேயும் திருடி வந்து சாப்பிட முடியாது.
எங்க ராஜு, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, இப்பவே சாப்பிட வேண்டும், போய் எப்படியாவது கொண்டு வாங்க.
என்ன மோஜு இப்படி சொல்ற? இவ்ளோ மழையில் நான் எங்கே போய் தேடுவது சொல்லு.
எனக்கு எதுவும் தெரியாது, எப்படியாவது கொண்டு வாங்க.
ராஜு வேறு வழியில்லாமல் மழையாக இருந்தாலும் உணவை கொண்டு வர கிளம்பியது. மழை வேகமாக பெய்து கொண்டிருந்தது. ராஜுவோ மழையில் உணவை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருந்தது. சிறிது தூரத்தில் ஒரு மரத்தில் பறவை வீடு ஒன்று இருந்ததை பார்த்து அதன் பக்கத்தில் சென்றது. அந்த வீட்டின் வெளியில் உட்கார்ந்து கொண்டு கதவை தட்டியது.
ராணி தங்கச்சி, கதவை கொஞ்சம் திறந்து விடு, நான் மழையில் நனைந்து கொண்டிருக்கிறேன்.
அப்போது ராணி கிளி இப்படி நினைத்தது.
என் வீட்டின் அருகில் ராஜு காகம் என்ன செய்கிறது? இந்த மழையில் எதை தேடிக் கொண்டிருக்கிறது?
ராணி, நான் உணவுக்காக வெளியே வந்தேன். மோஜுவும் நானும் உணவை சேகரிக்காமல் சோம்பேறியாக இருந்தோம். இப்போது மழை பெய்கிறது. எங்கள் பசிக்காக உணவை கூட தேட முடியாத நிலையில் இருக்கிறது. நான் முழுமையாக நனைந்து போயிருக்கிறேன். கொஞ்சம் உன் வீட்டுக்குள் வர அனுமதிக்கிறாயா?
அப்போது ராணி கிளி இப்படி சொன்னது.
நீங்கள் எப்போதுமே சோம்பேறியாக இருக்கிறீர்கள். எப்போதும் மற்ற பறவைகளின் உணவுகளை தேடி திருடி உண்டு வாழ்கிறீர்கள். இப்போது உணவு இல்லாமல் திண்டாடுவது புரிகிறதா?
இப்படி சொன்னது ராணி கிளி.
சரி ராஜு அண்ணா, எனக்கும் வருத்தமாகத்தான் இருக்கிறது.
ஆம் ராணி தங்கச்சி, நாங்கள் ஏமாந்து விட்டோம். நாங்கள் உங்களையும் ஏமாற்றி வாழ்ந்தோம். ஆனால் இப்போது உங்களின் தேவை எங்களுக்கு உண்டாகிவிட்டது. தயவு செய்து எனக்கு ஒரு சிறு உதவி செய்கிறாயா?
ராணி கிளி சிறிது நேரம் சிந்தித்தது. ராணி கிளி இப்படி சொன்னது.
நீங்கள் செய்த தவறுகளுக்கு நான் உனக்கு சாப்பிடக் கொடுக்க மாட்டேன் ராஜு அண்ணா. ஆனால் நீங்கள் உண்மையாக மன்னிப்பு கேட்டால், மறுமுறை இது மாதிரி செய்ய மாட்டேன் என்று உறுதி செய்தால் ஒரு சிறு உதவி செய்யலாம் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக இனி எங்களின் சோம்பேறித்தனத்தை போக்கிக் கொண்டு உழைத்து உணவை தேடுவோம். மற்றவர்களின் உணவுகளை திருடாமல் நேர்மையாக வாழ முடிவெடுத்திருக்கிறோம்.
சரி, ராஜு அண்ணா இதை உண்மையாக சொல்கிறீர்களா என்று பார்க்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் உணவை கொடுக்கிறேன், ஆனால் இதுவே கடைசி முறை. இந்த மழைக்காலம் முடிந்ததும் உங்களுக்கு தேவையானதை நீங்களே சேகரிக்க வேண்டும்.
ராணி சிறிது உணவை ராஜுவிடம் கொடுத்தது. ராஜுவும் உணவை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக பறந்து சென்றது. மழையும் நின்று விட்டது. ராஜுவும் மோஜுவும் மற்ற பறவைகளிடமிருந்து திருடாமல் நேர்மையாக உழைத்து உணவை சேகரிக்க தொடங்கினார்கள்.
இதோ பாருங்கள் நண்பர்களே, சோம்பேறித்தனமாக இருப்பது நல்லதல்ல. அதனால் நமக்கு கடைசியில் துன்பம் மட்டும்தான் கிடைக்கும். உழைப்பே மகிழ்ச்சியான வெற்றியையும் தேடித்தரும். இந்த மாதிரி கதைகள் பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.